Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது என்னடா கூட்டம் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான கூட்டம் தான். ஸோ நீங்களும் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் சூப்பரான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸ்டோன் ஒர்க்கில் வெறும் எட்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய கலர் கான்ட்ராஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. செல்ஃப் கலர்லேயே வந்து ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்கள். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டு தம்பி. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ப்ளூ சரியில் வரக்கூடிய சாரீஸ் தான். ஸோ ப்ளூ சரி அப்படின்னாலே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் அப்படி அந்த மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீயில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ப்ளவுஸ் காட்டு தம்பி. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றி பதினஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. அடுத்து காட்டு தம்பி. ஆ நெக்ஸ்ட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு பச்சை கலர் சாரீ. ஒரு கஸ்டமர் பச்சை எங்கே பச்சை எங்கேன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த அந்த பச்சையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனில் சாரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்டான உங்களுக்கு வந்து பல்லு தௌசண்ட் புட்டாஸ் வந்திருக்கு இல்லையா, இதில் ஆயிரம் புட்டாஸ் வந்துரும்ல தம்பி. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மெஜந்தா கலரில் உங்களுக்கு வந்து பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ஸோ மெஜந்தா கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றிலும் எவ்வளோ கலர் இருக்கும் தம்பி? ஒரு அஞ்சு கலர் இருக்குமா? அஞ்சு கலர் இருக்குமா? ஆ சூப்பர். இப்போ இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பிங்க் வித் உங்களுக்கு ராமர் க்ரீன் கலரில் வரக்கூடிய சாரீ செமையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஓப்பன் பண்ணு தம்பி. ரேட் வந்து வெறும் ஆயிரத்தி பதினஞ்சு ரூபா மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸோ சூப்பர் சூப்பரான காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. தலை தலை தலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு. ஏன் தம்பி அப்படி தானே? இது பல்லு தானே? ஸோ இதில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கும் ஒவ்வொன்றுலையுமே? நிறைய கலர்ஸ் அவைலபிள். ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிங்க் வந்து நிறைய பேர்த்தோட ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்களேன், பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து காப்பர் சரியில் வர்ற மாதிரியான சாரீஸும் அவைலபிள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் இல்லையா தம்பி? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதுக்கு கான்ட்ராஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு அண்டு ப்ளவுஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ரேர் கலர் காம்பினேஷன். இந்த ஆரஞ்சு கலர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டோன் ஒர்க்கில் வந்திருக்கு. இது எல்லாமே ப்ளூ சரியில் வந்திருக்கு. இப்போ ப்ளூ சரியில் வந்ததெல்லாம் இப்போ தான் வந்து கொண்டாந்துருக்கீங்களா? ப்ளூ சரியில், ப்ளூ கலர் சரியில் வர்றது இது பாருங்கள். ஸோ இதெல்லாமே நிறைய எடுத்து தம்பி. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டு. ஏன்னா நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் செம்ம கலரு, வாவ் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உடனே விசிட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே பாருங்களேன், சூப்பரான கலெக்ஷனு. இது என்ன க- பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்களேன். உங்களுக்கு கோல்டு வித் உங்களுக்கு மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து orange with green, pink with உங்களுக்கு பர்பிள், இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன். இது பாருங்களேன், மெரூன் வித் க்ரீனு சூப்பராக இருக்குது. இது பாருங்களேன், மெரூன் வித் கோல்டன் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. தம்பி இது ஓப்பன் பண்ணி காட்டு, மக்கள் எல்லாத்துக்குமே இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இதை காட்டு, சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக வரணும்னு நினைக்கிறீங்க, டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எஸ்பிபி கடை பக்கத்துலேயே இருக்கு, எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இந்த சாரீ வந்து வேணும் அப்படிங்கிறீங்க, ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கேமராவை பாருங்க.
காட்டுறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸு, வெறும் ஆயிரத்தி பதினஞ்சு ரூபா தான். சரியா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸு. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் காப்பர் சரியில் சூப்பரான பார்டர்ஸ் இல்லை உங்களுக்கு வந்து புட்டாஸே செமையாக இருக்குது.
என்ன மச்சான்?
ஸோ.